கும்பராசி புரட்டாசி மாத ராசி பலன். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கிரக நிலவரங்கள், ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ராசிலே ராகு, அஞ்சாம் இடத்துல குரு, இது எல்லாமே சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதி ஆட்சி உச்சத்துல இருந்து சூரியன் இருக்கிறார். எட்டாம் இடத்துல நல்ல ஒரு பண வரவு கொடுக்கக்கூடிய மாதம், நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய மாதம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மாறக்கூடிய மாதம், உடல்நிலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் மாறக்கூடிய மாதம். இது வந்து ஒவ்வொரு கிரக அமைப்புகள் படி பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்கு இப்போ வந்து படாத பாடுபட்டுன்னு வரீங்க, நிறைய நெருக்கடிகள். பொதுவாக சொல்லணும்னா தசாபுத்தி ரீதியாக சொல்லலாம். ஏன்னா கும்பத்துக்கு வந்து குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது, சுக்கிரன் எல்லா தசைகளுக்கும் பொதுவாக ஏழரை சனி நடக்குது அப்படின்னாக்கா அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்களை கொடுக்கும். அதாவது மோசமான தசையாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சமான வலி இல்லை, வலியும் வேதனையும் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ தசாபுத்தி ரீதியாக பார்த்தோம்னால் குரு தசை இளம் வயது காலகட்டத்தில், இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருபத்தி ஓரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள உங்களுக்கு வந்து எந்த தசை நடந்தாலும் சரி படிப்பில் ஓரளவுக்கு பரவாயில்ல, படிப்பில் அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஜென்ம சனிலேருந்து விடுதலையாகி வந்துட்டார், ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், வக்கரமாக வேற இருக்கார். இது வந்து பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்காது. படிப்பில் வளர்ச்சி, இந்த அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கிளியர் ஆகும். மூன்று நட்சத்திரங்கள், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு குரு தசை இளம் வயது காலகட்டத்திலே வந்துடும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு எவ்வளோ அதன் கூட பதினாறு வருடங்களை கூட்டிக்கணும். அப்போ அந்த இளம் வயது காலகட்டத்தில் அந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். இப்போ இருபது வயசுக்கு மேலே குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா இந்த குரு தசை நல்லாவே இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு, பொருளாதார வரவுகளை கொடுக்கக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலையில் வந்து இது வரைக்கும் நிறைய நெருக்கடி, நிறைய பேர் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க, வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, அது மாதிரி நிறைய நெருக்கடிகள் இருக்கு இல்லையா? வேலையால் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும். வேலையில் வந்து எதிரிகள் இருப்பாங்கல்ல, அவங்களாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரியோட ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கும் உங்களுக்கு, மன அழுத்தங்களை நிறைய கொடுத்துருப்பாங்க. பெண்கள் ரீதியாக ஒரு சில பேர் வந்து பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பாங்க. ஆண்கள் பெண்கள் ரீதியாக, பெண்கள் ஆண்கள் ரீதியாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், புரட்டாசி மாசத்துல. ஏன்னா குரு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், ராசியை பார்க்குறார். தெளிவான முடிவு எடுப்பீங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி அந்த கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது, துளியும் இருக்காது அந்த கஷ்டங்கிறது. பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில வளர்ச்சி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து கடன் அமைப்பை கொடுத்துருக்கலாம் இந்த காலகட்டங்களில், அந்த கடன் அமைப்பு தீரும், வருமானம் வரும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை தீரும். பற்றாக்குறை, பணப்பற்றாக்குறை, போன முறையெல்லாம் வந்து ராசிக்கு எட்டுல செவ்வாய் போய் மாட்டினாப்ல. அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல சனியோடைய பார்வை இருக்கு. நிறைய பேருக்கு வந்து மணி வராம பிரச்சனைகள் கொடுத்தது. ஜென்ம சனியில என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்களோ அதே மாதிரி போன முறை வந்து பணம் வராமல் நிறைய பேர் பிரச்சனை கொடுத்தது. ஏதாவது பணம் கேட்டிருப்பீங்க, அந்த பணம் வராமல் இருந்திருக்கு. அந்த பணம் இந்த மாசத்துல வரும். அதாவது குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சிக்கல், கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை இதெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து எந்த வயசுல வந்தாலும் நீங்க குரு தசையில எடுத்துக்கலாம். அதாவது வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருத்தமா வரும் இந்த குரு தசைங்கிறது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணம் தாராளமா அமையும். இப்போ அஞ்சாம் இடத்துல குருன்றதுனால பார்வை ராசிக்கு இருக்கு. இப்போ ரெண்டாம் இடத்துல சனி அப்படிங்கிறது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. இந்த மாசத்துல நீங்க கன்ஃபார்ம் பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து லவ் மேரேஜ் ரொம்ப சிக்கலா இருக்கும், வீட்டில் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. அது மாதிரி நிறைய நெருக்கடிகளை கொடுத்துச்சு இல்லையா, அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். ஒரு சில பேருக்கு வந்து டைவர்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சனி தசை, இப்போ சனி தசை கும்பராசிக்கு சனி தசை நல்லது செய்யுமா? சனி தசை ராசியாதிபதி விரையாதிபதி நிறைய உங்களுக்கு கஷ்டங்களை கண்டிப்பாக கொடுத்துருப்பா. சனி தசையில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். தொழில் ரீதியாக நிறைய சிக்கல்களை அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக நிறைய வருமானத்தை கம்மி பண்ணியிருக்கோம். வேலையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்து வேலையில் வந்து நிம்மதி இல்லாமல் எதுவுமே இதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருந்திருப்பீங்க, பேரு புகழ் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சுலேருந்தே அந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு இறங்க முகம்தான், டோட்டலாகவே எல்லாமே இறங்கியிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை உங்கள் ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு தசாபுத்தி சரியாக இருந்தால், அதாவது சனி தசையும் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் வலுவாக இருந்து சனி உங்களுக்கு வலுவாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் வேலையில பிரச்சனை பண்ணியிருக்காது. ஜென்ம சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வேலையில பிரச்சனை வந்திருக்காது. ஜென்ம சனி முடிஞ்ச பிறகுதான் வேலையிலேயே தொந்தரவு கொடுத்துருக்கோம், வேலை மாற்றங்களை கொடுத்துருக்கோம், வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கோம். இப்போ வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், அதுல கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு தீரத்துக்கான வாய்ப்பு. அதாவது கடன்ல தான் நிறைய பேர் வந்து கடன்ல இருப்பீங்களே, அந்த கடனெல்லாம் இப்போ குறையறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த மாசத்துல வந்து பண வரவுகளை கொடுக்கும், எதிர்பாராத பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது மாதிரி ஒரு நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த சனி தசையில இருக்கிறவங்க. புதன் தசையில சொல்லவே தேவையில்ல. புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை, இப்ப எட்டுல இருக்கிறார். எட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க சுய ஜாதகத்துல எட்டுல இருக்கிறவங்களுக்கே நிறைய வருமானத்தை கொடுத்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்காரு ரெண்டு பக்கமும். ஆனா ஏழரை சனியில படாத பாட்டு பட்டிருக்காங்க இந்த புதன் தசையில. இப்போ அந்த புதன் தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி என்ன மாதிரியான நீங்க எதிர்பார்ப்பு இருக்கோ, இப்ப திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இல்ல பொருளாதார பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எதுவுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவா அமையும். அதாவது பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் வரும், கடன் பிரச்சனைகள் தீரும். இப்போ ஆறாம் இடத்தோட இந்த புத பகவான் சம்மந்தப்பட்டதுனாக்கா கடன் அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிருக்கலாம் அந்த புதன் தசையில. புதன் தசைன்றது அஷ்டமாதிபதி தசை. இதுல வந்து நிறைய கஷ்டத்தெல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் அந்த கோர்ட்டு கேஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனை தீரும்.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த நெருக்கடிகள், பிள்ளைகளால் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், உங்களுக்கு நிறைய உங்களுக்கு குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேது தசை, கேது சொல்லவே தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீட்டில் சனியோட வீட்டில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுங்கள். வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல கேது பகவான் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கேது தசை அந்த அளவுக்கு கெடுக்காது. செவ்வாயோட வீடும் சனியோட வீடு உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த இந்த ஏழரை சனியோட இன்னும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது அந்த ஜென்ம சனியில் நீங்கள் என்னென்ன அனுபவிச்சிங்களோ அது சம்மந்தமாக உங்களுக்கு பிரச்சனைகளை கொஞ்சம் கூடுதலாகவே கொடுத்துட்டே இருக்கும். அது குறையிற மாதிரியே தெரியாது அந்த கேது தசையில். வேற எங்கே இருந்தாலும் சரி கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சொத்து பத்து ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்கள் பார்க்கலாம். பொருளாதார மேன்மையும் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிர தசை, சுக்கிரன் அப்படிங்கிறது பாகிஸ்தானாதிபதி தசை. இது மறைவு ஸ்தானத்துல இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கேஸை கொடுத்துருக்கு. கேஸு வழக்கு அஷ்டமாதிபதி தசையில இருந்துச்சுனாக்கா வழக்கு கொடுத்துருக்கு. வழக்கெல்லாம் போயிட்டு வழக்கில் வந்து இவங்களுக்கு சாதகமாக வராமல் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கு. எல்லாமே இந்த மாசத்துல கிளியர் ஆகும். ஏன்னா சனி பகவானுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தார். ஆனால் சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத தப்பிச்சிட்டிங்க. ஆனால் இப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு போனதுனால இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான். வராத பணம் இப்போ வரும். பணம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா இப்போ வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க. என்ன பண்ணலாம், நீங்களே தப்பு பண்ணியிருந்தா கூட சரி, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வந்து ஓரளவுக்கு திருந்தறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கேஸ் ரீதியாகவும் சரி, உடல்நிலை தொந்தரவுகளை பிரச்சனை கொடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் தான் உணவு பழக்க வழக்கம் சரியில்லாமல் நிறைய உடம்பெல்லாம் கெடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அது மாதிரியான கஷ்டங்களை கொடுத்தது. அந்த கஷ்டங்கள் இப்போ நிவர்த்தி ஆகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதெல்லாம் நீங்கள் சிக்கலில் இருக்கிறீங்களோ அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து எதிர்ப்புகள், அந்த எதிர்ப்புகள்லாம் மாறும். சகோதர சகோதரிகள் வழியில் குடும்ப சண்டை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மாறி ஒரு சுமூகமான நிலைமைக்கு வரும் இந்த சுக்கிரதசையில். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நன்றி.